வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. Katrathu tamil பதிவை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இன்னைக்கு பாடம் இரண்டுடைய தொடர்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி பசங்களா எல்லாரும் வகுப்பு வரதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தீங்களா? காலை சாப்பாடு சாப்பிட்டாச்சா? யாரும் சாப்பிடாம வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? ஆமாண்டா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வெரி குட், நல்ல பசங்க. சரி, தமிழ் புக்கில் பக்கம் எட்டு எடுங்க. கரிக்கோல் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சா? அந்த படத்தில் இருக்க ஃபஸ்ட்டு படத்தில் அந்த பாருங்க, யார் தெரியுறா? ம் அதுக்கு முன்னாடி தலைப்பை பார்க்கலாம் வாங்க. முதல் படம் போல் உள்ளதை வட்டமிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள், முதல்ல இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு புழு கொடுத்துருக்காங்க. இந்த புழு மாதிரியே இந்த நாலு புழுவில் எது ஒன்றா ஒரே மாதிரி இருக்கோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். முதல் புழுவை பாருங்க, வாய் வந்து வேற மாதிரி இருக்கும். ம் அடுத்தது இரண்டாவது புழு பாருங்க, வால் அதுக்கு சரியாக இருக்காதுங்க. மூணாவது புழு பாருங்க, ம் மூணாவது புழு ஒரே முதல் புழு மாதிரியே மூன்றாவது புழு இருக்கும். நாலாவது புழுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது சரி, இந்த இங்கே இருக்கிற மாதிரி இங்கே இருக்காது. அப்போ முதல் புழு போல் இருக்கிறது எது அப்படின்னா இந்த மூன்றாவது புழு தான். மூன்றாவது புழுவை நம்ம என்ன பண்ணணும்? சர்க்கிள் பண்ணணும், வட்டமிடணும். கரிக்கோல் எல்லாரும் வட்டம் போட்டிங்களா? போட்டாச்சா? Very good. அடுத்தது இரண்டாவது படத்தை பாருங்க, யார் இருக்காங்க? ஆ, கோமாளி. இந்த கோமாளி மாதிரியே யார் இருக்காங்க அவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். இங்கே பாருங்க, மூக்கில் என்ன இருக்குது? கலர் மாறி இருக்குது. இங்கே வேற மாதிரி இருக்குது, இங்கே வேற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த கோமாளி இந்த முதல் கோமாளி மாதிரியே மூ இரண்டாவது கோமாளி இருக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது கோமாளி பாருங்க, இவங்க கழுத்தில் என்ன கலர் போட்டிருக்காங்க, இவங்க கழுத்தில் என்ன கலர் போட்டிருக்காங்கன்னு பாருங்க, தெரியுதா? அடுத்தது நான்காவது கோமாளி பாருங்க, தலையில் கேப்பு கலர் கலராக இருக்குது, இங்கே வேறு கலராக இருக்குது. அப்போ முதல் கோமாளி மாதிரியே மூன்றாவது கோமாளி தான் இருக்கிறாங்க. அப்போ மூன்றாவது கோமாளிக்கு நம்ம என்ன பண்ணணும்? சர்க்கிள் பண்ணணும். சரிங்களா? கரிக்கோலில் பண்ணிட்டீங்களா? வட்டம் போட்டுட்டீங்களா? அடுத்தது வாங்க தவளைக்கு வாங்க. தவளையினுடைய கைகளை பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதில் எது ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். முதல் தவளை போல் எது இருக்குன்னு சொல்லுங்கள்.
எல்லா தவளைகளுக்குமே கைகள் வேறுபட்டிருக்கு. கடைசியாக இருக்க இந்த தவளைக்கு மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ கடைசியாக இருக்க அந்த தவளையை நீங்கள் என்ன பண்ணணும்? கரிக்கோல் வச்சு சர்க்கிள் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அடுத்தது கீழே வாங்க. பொருத்தமானவற்றை குழுவுடன் சேர்ப்போம். மேட்சை நம்ம என்ன பண்ணணும்? இதனோட இணைய இணை சேர்க்கணும். இங்கே பாருங்கள், பறவைகள்லாம் இருக்குது. இங்கே பந்து இருக்குது, பொம்மை இருக்குது, ஆந்தை இருக்குது, முயல் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? ஆந்தை. அப்போ ஆந்தையை என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். போட்டுட்டிங்களா? அடுத்தது இரண்டாவது பாருங்கள், விளையாட்டு பொம்மைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இது என்னது? இது ம் இது என்னது? இது ம் உங்களுக்கு பிடிச்சது. இது என்னது? இது லாரியா? லாரி இல்லைம்மா, இது புகை வண்டி. இது ஆ இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சது. அப்போ இந்த விளையாட்டு ஜாமானோட எதை நம்ம ம சர்க்கிள் பண்ணணும்னா இந்த புகை வண்டியை தான் நம்ம சர்க்கிள் பண்ணணுமா? சரியா? அடுத்தது பாருங்கள், லாஸ்ட்டாக குறிப்பேடு இருக்குது, அழிப்பான் இருக்குது, கரிக்கோல் இருக்குது. இங்கே தண்ணீர் புட்டி இருக்குது. இது என்னது? இது ம் துருவி. இது பூ, இது காலணி. அப்போ இங்கே என்ன வரும்? துருவி. அப்போ துருவி நீங்கள் என்ன பண்ணணும்? சர்க்கிள் பண்ணணும். சரிங்களா? எல்லோரும் பண்ணியாச்சா? சரிம்மா, அடுத்த வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். புதுசாக என்னோடய பதிவை பார்க்குறவங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கம்மா. நன்றி.